வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிரபராதினி தீர்ப்பாகி மாறன் வந்து வீட்டுக்கு வந்தது பிறகு நான் ராகவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராகவனை மொட்டை மாடிக்கு கூப்பிட்டு போகிறாப்புல. அங்கே டேய் ராகவா, நான் தான் உன்னை சைலண்ட்டாக இருக்க சொன்னேன், அதுக்காக நீ எதுலேயுமே தலையிடாமல் அப்படியே சைலண்ட்டாகவே இருந்துட்டியா? 2 நாளாக நான் ஜெயிலுக்குள்ளே இருந்திருக்கேன், ஒரு எட்டு என்ன ஏதுன்னு வந்து பார்த்தியா? அது மட்டும் இல்லாமல் வக்கீல் வாதாடினவரும் எனக்கு வந்து அப்படியே கேஸை பாதியிலே போட்டுட்டு ஓடி இருக்காரு. புதுசாக வக்கீலை தேடி போகலான்னா யாருமே வர மறுத்துருக்காங்க. இது எல்லாம் தெரிஞ்சும் நீ வந்து ஒரு எட்டு என்ன ஏதுன்னு எதையும் பார்க்காம ஒதுங்கி நின்றுருக்கல்ல, எந்த சம்மந்தமும் இல்லாதது மாதிரி இருந்திருக்கல்ல. அது மட்டும் இல்லை, நீ கோர்ட்டில் கூட எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி நிற்கிற, ஏதோ பங்காளியை கண்ட மாரி நமக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தால, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் ராகவா அப்படின்னோடனே ராகவனை வந்து டேய் அப்படியெல்லாம் இல்லைடா, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னோடனே, பயமாக இருக்கிறதுக்கும் ஒதுங்கி நிற்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது ராகவா அப்படின்னு மாறன் சொல்ல, அது கூட தெரியாத ஆள் கிடையாது நான். அந்த விட்னஸ்க்கு பணம் கொடுத்தப்ப கூட சாட்சி சொல்ல வரக்கூடாது அப்படின்னு பணம் கொடுத்தியோன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் நீ அதிலேருந்து தப்பிச்சுக்கணும், நம்ம எதுலேயும் மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்குற. எந்த அளவுக்கு சுயநலமாக யோசிச்சிருக்க பாரு, இது கூட நான் தெரியாத ஆளாக இருந்திருக்கேன்டா உன்னை நம்பிக்கிட்டு அப்படின்னு மாறன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல, இந்த விஷயத்த நான் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் நீ பண்ணியிருக்க பாரு, அப்போ எந்த அளவுக்கு சுயநலமாக யோசிச்சிருக்க பாரு, அது கூட தெரியாத ஆளாக நான் இருந்திருக்கேன்ல, ச்சே எல்லாரும் சுயநலமாக தான் நீ எல்லாம் இருந்திருக்க அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை மாறா, நான் வந்து ஏதோ பயத்தில் தான் அப்படி இருந்துட்டேன் அப்படின்னோடனே, எனக்கு இப்போ ஒன்று நல்லா புரியுதுடா, 2 அண்ணன் தம்பிங்க இருக்கீங்க, ஆனால் கார்த்தி எல்லாத்துக்கும் எனக்கு வந்து பக்கபலமாக வந்து நின்னான், நீ எப்படி சுயநலமாக ஒதுங்கி நின்னங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். ராகவா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என் மனசை வந்து ரொம்ப நீ கஷ்டப்படுத்திட்ட அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் இல்லை மாறா அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ எதுவும் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அப்படியே வெளியில் போயிடுறாங்க.